லார்க் ஸ்டுடியோஸ் குமார் மற்றும் லெவன் லெவன் ப்ரொடக்ஷன் டாக்டர் பிரபு திலக் வழங்கும் சிங்கிள் சங்கரும் ஸ்மார்ட் போன் சிம்ரனும் பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல்.
சரி, என்ன எவ்வளோ லவ் பண்ற?
ஆ. ஏய், சி, போடு.
சொல்லுன்னு, எவ்வளோ லவ் பண்ற? என்ன பிடிக்குமோ பிடிக்காது?
கம்முன்னு இரு, ஏற்கனவே நான் வெறுப்பு என் குழந்தை வீட்டில் ஒரு மாசமா நான் வெறுப்பு இல்லை.
ம், வந்துட்டேன் நானு.
ம் ம்
பொண்டாட்டி வேற ஒரு மாசமா ஊர்ல இல்ல, வரவா என மல்லாந்து படுத்துக்கொண்டு பெண் தாதாவுக்கு லவ் ஹார்டின் விட்டு கொண்டிருந்த உளவுத்துறை காவலரின் உல்லாச உரையாடல் லீக் ஆகி தமிழக காவல்துறையை கிடுகிடுக்க செய்துள்ளது.
சரி, என்ன எவ்வளோ லவ் பண்ற?
ஆ. ஏய், சி, போடு.
சொல்லுன்னு, எவ்வளோ லவ் பண்ற? என்ன பிடிக்குமோ பிடிக்காது?
கம்முன்னு இரு.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த நடுவீரப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் பிரபல பெண் தாதாவான லோகேஸ்வரி என்கிற எஸ்தர். இவர் ஏற்கனவே தனது கணவனை கொலை செய்துவிட்டு அரசியல் பிரமுகரின் செல்வாக்கில் பல்வேறு சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயம் லோகேஸ்வரி மீது கள்ளச்சாராய விற்பனை, பாலியல் தொழில், கொலை உள்ளிட்ட பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடுவீரப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த திமுக வார்டு கவுன்சிலர் சதீஷ் என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியாக லோகேஸ்வரி கைது செய்யப்பட்டார். மேலும் சிறைக்கு சென்ற அவர் தற்போதுதான் ஜாமீன் பெற்று வெளியே வந்துள்ளார். அதன் பிறகு சிறையில் இருந்து வெளியே வந்த லோகேஸ்வரிக்கு சோமமங்கலம் காவல் நிலைய உளவு பிரிவு காவலரான மாதவன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் தகாத உறவாக மாற நாளடைவில் ரவுடிகளை பற்றி டிஸ்கஸ் செய்யும் அளவிற்கு சென்றுள்ளது. சமீபத்தில் பெண் தாதா யோகேஸ்வரி மற்றும் காவலர் மாதவன் பேசிக்கொள்ளும் அந்தரங்க உரையாடல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் இருவரும் பேசிய வீடியோக்களும் ஆபாசமாக பேசும் ஆடியோக்களும் வெளியாகி போலீஸ் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த ஆடியோவில் ரவுடி சச்சினை ஏன் இன்னும் போலீஸ் பிடிக்கல, அவன் மட்டும் போலீஸ் கையில சிக்குனா அவ்வளவுதான் என யோகேஸ்வரி சொல்ல, அதற்கு அந்த காவலர் அவனெல்லாம் போலீசால பிடிக்க முடியாது, அந்த சச்சினுக்கும் போலீஸை பத்தி எல்லாமே தெரியும் என ரவுடிகளுக்கு ஆதரவாகவே பேசியுள்ளார். அப்போது அந்த பெண் தாதா, சரி அதெல்லாம் விடு, நீ என்ன எவ்வளவு லவ் பண்ற, ஏன் நீ என்ன உண்மையா லவ் பண்றியா இல்லையா, சும்மா சொல்றியா என கேட்க, அதற்கு வெட்கப்பட்ட காவலர் மாதவன் வீடியோ கால் வா என கூறுகிறார். இதனிடையே போலீசும் பெண் குற்றவாளியும் ஆபாசமாக பேசும் ஆடியோக்கள் வெளியாகி போலீஸ் வட்டாரத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
உண்மைதான் சொல்றேன்.
ஆ. ம்.
சிங்கம். ஆ ஃபர்ஸ்டே ஏய், நான் இப்போ இந்த உங்கள்கிட்ட இந்த வார்த்தை எப்போ சொன்னேன் நான்?
ஆ. என்னான்னு?
இந்த மாதிரி சொல்லிட்டு ஆ அவன் ஒரு டிஃப்ரெண்டாக எப்போ சொன்னேன் உங்கள்கிட்ட?
ஆமா.
நான் இப்போவே சொன்னேன்.
நீ நீ சொன்ன அவனை பிடிக்கவே முடியாதுன்னு, அதே மாதிரி தான் இருக்குது இப்போ நிலைமையும்.
சான்ஸே கிடையாது. அவன் ஒரு மாதிரி தான் இருப்பான்.
எப்படிப்பா சொல்ற நீ சான்ஸ் இல்லை? போலீஸ்னா சொங்கியா போ சொல்லு.
நீ நினச்சிக்க போற.
ஆ.
ம்.
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு பிடிபட்டு தான் ஆவான். அன்னைக்கு அவன் சின்ன பின்னமா ஆவான், சின்ன பின்னமா ஆயிடுவான்.
என்னைக்கு தான் புடி போடுவான்,
ஆனா எல்லா போலீஸ் என் கண்ணை என் கண்ணை டிசி பேசுறதுகிட்ட மாட்டினானே முடிஞ்சு போச்சு அவன் சோலி.
ஆயிடுவான். ம்.
அப்படி பண்ணி விட்டுருவாரு.
பிடிக்க முடியலையே, புடிக்க முடியல அவனை.
ஆ. எல்லாரையும் எப்படியாப்பட்ட ஆளையும் அந்த அண்ணா புடிப்பாரு. அவர்கிட்ட போய்க்குது இப்போ. என் உயிர் மாரி அவரு.
இப்போ பண்ண போச்சு, அது எப்பயே போச்சு, ஃபர்ஸ்டே போச்சு.
ம், புடிப்பாரு புடிப்பாரு. ஆ, ஏன்னா இவன் சின்ன பையன், அவனோட டீட்டெயில் அவருக்கு தெரியல.
அப்படி கிடையாது, அவன் டேலண்ட் வேற.
ஆ. என்ன இப்படி சொல்லிட்ட?
சில சில பேருக்கு சில இது இருக்கும், அவனுக்கு தெரியாதுப்பா.
ம்.
எது
அவனுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் கூட கிடையாது. சின்ன பையனாச்சே, நீ இப்படி சொல்ற.
அப்படி கிடையாது அப்படின்னு நினைக்காத யாருமே.
ம்.
நித்யானந்தா யாரும் தொட முடியுதா?
ஆ.
நித்யானந்தாவா?
ஆ.
நித்யானந்த சாமியார் என்ன தொட முடியுதா அவன்?
ஆமா. அவனும் கடலு தாண்டி போயிட்டான்.
அவன் அவன் சாதாரண ஒரு சாமியார் தான்.
ஆமா.
அது மாதிரி தான் சில பேர் சில டேலண்ட் இருக்கும்.
அடடே, நீ அவனுக்கு சர்டிஃபிகேட் நீயே கொடுக்குற, என்ன பண்றது?
அப்படி கிடையாதுப்பா. நான் விசாரிச்சேன் அவனை. ஏய், நான் ரெண்டரை மணி விசாரிச்சேன் அவனை.
ஆ. அவன் டாபர் அவன் மாட்டினானா போலீஸ்.
நான் அன்னைக்கே சொன்னேன்ல உங்கள்கிட்ட. நான்
ஆ, நீ சொன்னதான் நான், நீ சொல்லாதனால அவனை யாராலையும் பிடிக்க முடியாதுன்னு சொன்னேன்.
என்ன சொன்னேன்?
அதே மாதிரிதான் இருக்கு.
அவன் தைரியமான அவன் தைரியமான பையன், தில்லான பையன் சொன்னேன்ல உங்கள்கிட்ட.
ஆமா, எத்தனை நாளைக்கு ஒரு ஒ- கையை காலை உடைக்கிற வரைக்கும் தான். உடைச்சாங்கன்னா முடிஞ்சு போயிடுது அவருக்கு.
கரெக்ட் தான், அது தூக்கி தான். ஓகே, என்னன்னு தெரியுமா?
ஆ. ம்.
இது வரைக்கும் அவனை போலீஸ் பிடிச்சிருக்கா?
இல்ல.
ஆ, அதான்
ம்.
நேத்தியே பிடிச்சிச்சு போலீஸ்.
மேத்தியே புடிச்சிச்சு, என் செல்ல புள்ளையே புடிச்சிச்சு.
அவனே பிடிக்கல, அவனே பிடிக்கல.
என் அழகு புள்ள அவன்.
அவனுடைய போலீஸுடைய அவனுடைய
உண்மையிலேயே சொல்ற, ஜெனூனு மேத்யூ தெரியுமா?
அதை விடு, போலீஸுடைய நுணுக்கங்கள் கரெக்டாக செஞ்சு வச்சுருக்கான்.
ம். என்னது?
போலீஸ் போலீஸோட நுணுக்கங்களை கரெக்டாக கரெக்டாக செஞ்சு வச்சுக்கான்.
ஆ ஆ. அது எப்படி தெரிஞ்சு வச்சிருப்பான்?
அவனுக்கு தெரியுது அது. அதான் அதான் திறமை.
ஆ.
அதான் இப்போ என்ன சொல்ல, சில பேர் சில டேலண்ட் இருக்கும் தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆ.
சில பேருக்கு சில திறமை இருக்கும்.
ம்.
எல்லாருக்குமே திறமை வராது.
ஆ ஆ.
எல்லாருக்குமே திறமை, சில பேர் தான் திறமை வரும்.
ம் ம் ம். உனக்கு என் ஞாபகம் எப்ப போகுது?
ம்,
வாரத்துல ஒரு நாள் வந்துடுதா? அது வரைக்கும் வரமாட்டுது அப்படிதானே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ. வேற எப்படி?
அது நேற்று அதுதான் ஃபோன் பண்ணேன்.
எதுக்கு?
சச்சின் தான் எங்கே இருக்கான்னு சொல்லுதான், எங்கே போயிடறாங்க
ஆமா, சச்சின் யார்? அவன் ஜோப்டா பையன். அவனை பத்தி எனக்கு எப்படி தெரியும் சொல்லு?
ஜோட்டா பண்ணி போய் கோர்ட்டில் பார்க்கல, போய் சேதப்பட கோர்ட்டில்.
அவன் ஆ? யார் நானா?
ஆ,
யார் அவன் சொன்னவன்?
நீ தானே சொன்ன.
நான் எப்ப சொன்னேன்? இல்லையே, என்னையே போட்டு வாங்குற பத்தியா? நான் அந்த வரைக்கும் அவனை பார்த்தது கூட கிடையாதுயா.
ஏய்,
நானு சத்தியமாவே சொல்றேன், கடவுள் மேல சத்தியமா.
போன போன முறை ஜெயிலுக்கு போனப்போ இது சொன்னீங்க என்கிட்ட, இது மாதிரி சேத
நான் எப்பயா சொன்னேன்? நம்ம ஸ்டேஷன்ல பார்த்தேன்னு சொன்னேன்.
நீ தான் சொன்ன சேதப்பட்ட கோர்ட்டில்.
நம்ம அதெல்லாம் சொல்ற சோமா ஸ்டேஷன்ல பார்த்தேன், அப்பதான் அவனை முதல் முதலே பாக்குறேன்றேன்.
எப்போ பார்த்தானா?
அவன் ஸ்டேஷன்ல லாக்கப்ல உட்காந்தான, அப்பதான் தெரியும் எனக்கு அவன் தான் சச்சின்னு.
அப்படியா?
ஆமா, நான் இது வரைக்கும் அவனை நேரா பார்த்ததே கிடையாது.
அவன் கூட ஃபோனில் பேச மாட்டேன், ஃபோனில் பேச மாட்டேன்.
புரியல. என் என்கிட்ட ஒரு வாட்டி போன்ல பண்ணி, அக்கா நான் தான் சச்சின்னு, உன்னை பத்தி எல்லாம் சொன்னாங்கக்கா, நீ தான் இப்படிக்கா அப்படிக்கா. நான் டேய், நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லாத்தையும் பார்த்தேன், ஒரே ஒரு வாட்டி போன்ல பேசணும், அவ்வளவுதான்.
ம். ஆ.
அவன் என்கிட்ட எல்லாம் பேச, அவன்லாம் எனக்கு ஒரு ஆளா சொல்லு பாப்போம். என் வயசுக்கு என் அனுபவத்துக்கு அவன்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது.
ம்.
ஆமா.
ம்.
என்ன அப்புறம்? சரி, என்ன எவ்வளவு லவ் பண்ற?
ஆ. ஏ
சொல்லுன்னு, எவ்வளவு லவ் பண்ற என்ன? பிடிக்குமோ பிடிக்காது?
ஜம்முன்னு ஏற்கனவே என்ன விருப்பம், எங்கள் குழந்தை வீட்டில் ஒரு மாசமா இல்லை விருப்பம் இல்லை.
ம், வந்துட்டேன் நானு.
ம் ம்
சொல்லு, நான் வந்துட்டா சொல்லு.
ஆ சாமி.
ச- அதான் ஏசி போட்டுன்னு பத்துங்க நீ, நான் வந்துட்டா சொல்லு, வரேன்.
ம், எப்படி கரெக்டாக சொல்கிறேன் போதும்.
ஆமா, நான் தான் பாக்குறேன். நீ தான் வீடியோ கால் பண்ணும்போது நான் பாக்காதேக்கிறேன் என்ன?
ஆமா, செம்ம கடவுள்.
என்னப்பா? ஏய், என்ன உ- என்ன உண்மையிலே சின்சியரா நீ லவ் பண்றியா, சும்மா பேருக்கு பேசணும்னு பேசுறியா?
சரி, வீடியோ வா.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.